மழைக்கு சூடான பஜ்ஜி ரெசிபி பார்க்கலாங்க. ஒரு வாழைக்காய் எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அரையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு செதுக்கிறத எடுத்து இந்த மாதிரி சைடு வாக்கில் செதுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் பரவாயில்லைங்க. ரொம்ப பட்டையாக செதுக்கிடக்கூடாது. மீடியம் பிரெத்தில் செதுக்குனா போதும். ரொம்பவும் மொத்தமாக இருந்ததுன்னா நம்ம பொரிக்கும்போது அது நல்லா வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தம் இருந்தால் போதும். இப்போ அதுக்கான மாவு ரெடி பண்ணிடலாங்க. 1 கப் கடலை மாவு. எனக்கு அளவு தெரியுங்கிறதுனால நான் அப்படியே கொட்டிக்கிறேன். நீங்கள் வேணால் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதோடையே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். எந்த வித கட்டிகளும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கணும். நான் விஸ்கில் கலந்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி கலந்து எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா கரைச்சி எடுத்த உடனே நம்ம செதுக்கி வச்சுருக்க வாழைக்காவை எடுத்து அதில் முன்னாடியும் பின்னாடியும் டிப் பண்ணி லைட்டாக அதில் எக்ஸஸாக மாவு இருக்கும், நிறையா ஒட்டிகிட்ருக்கும். அதை அப்படியே போட்டோம்னா உருண்டை உருண்டையாக அதில் பொரியும். எண்ணெய் நல்லா சூடானதும் நீங்கள் பஜ்ஜி போட ஆரம்பிக்கலாங்க. பஜ்ஜி போட்டு அது நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் இது மாதிரி எடுத்து பரிமாறிடலாம். கூடயே கொஞ்சம் மசால் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. நன்றிங்க.